உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் உபயசாரி யோகத்தின் விளக்கங்களை காண்போம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் ராசிக்கு முன்னும், அதாவது இரண்டாம் பாவகத்திலும், சூரியன் இருக்கும் ராசிக்கு பின்னும், அதாவது பனிரெண்டாம் பாவகத்திலும் சுபகிரகங்களான வியாழன், சுக்கிரன், புதன் இருந்தால் அது உபயசாரி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இது உபயசாரி இது சுப உபயசாரி யோகமாகும். இவ்வாறு ஒரு கிரக சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது சாயா கிரகங்கள் இந்த யோகத்திற்குள் வரக்கூடாது. அவ்வாறு வந்தால் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த உபயசாரி யோகமானது சுப உபயசாரி யோகம் என்றும் அசுப உபயசாரி யோகம் என்றும் இரு வகையாக அழைக்கப்படுகிறது. உபயசாரி யோகத்தின் சூட்சும அமைப்புகள். சூரியனை ஆத்மகாரகன் என்றும் தந்தை என்றும் ஜோதிடம் வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த சூரியனோடு தொடர்புடைய நபர்கள் சுபத்துவமாகவும் அதிக நன்மை செய்பவர்களாகவும் இருப்பர். மேலும் இவர்களின் தொடர்பானது லக்னத்தின் பாவாதிபதிகளை பொறுத்து மாற்றங்கள் இருக்கும். அரசியல் துறை மற்றும் அரசின் நிர்வாகத்துறையில் பணிபுரிபவர்களோடு தொடர்புகள் உண்டு. இது பௌர்ணமி திதியோடு தொடர்பு இருந்தால் இன்னும் நிச்சயம் பெரிய நிர்வாக தொடர்பை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. உபயாஸ் உபயசாரி யோகத்தின் பலன்கள். நீண்ட ஆயுள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். எப்பொழுதும் வாழ்வில் நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணமும் எதிலும் நேர்மறை சிந்தனைகளை உடையவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு எதிரிகளாக இருப்பவர்களை அவர்களே தங்களுக்கான இடர்பாடுகளை தேடிக்கொள்வார்கள். புகழ் உண்டாவதற்கான காரியங்கள் இயல்பாகவே செய்யும் மனப்பாங்கு உடையவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் தொடர்பான மேற்படிப்புகளையும் இன்னும் சிலருக்கு நிர்வாகம் சார்ந்த மேற்படிப்புகளை படிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான முதலீடுகள் நல்ல ஏற்றத்தை தரும். அணிகலன்கள் தொடர்பான முதலீடுகள் நல்ல ஏற்றத்தை தரும். நெருக்கடியான காலகட்டத்திலும் சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய சிந்தனைகளை உருவாக்கும். எந்த நிறுவனத்திலும் உள்ள நிர்வாகம் சார்ந்த செயல்பாடுகளோடு முக்கிய முடிவுகளுக்கான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். கோயில் கட்டுவதற்கும் ஆன்மீக பணிகள் தொடர்பான செயல்களை செய்வதற்காக செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த உபயசாரி யோகம் மேம்படுவதற்கு நாம் என்ன செய்யலாம்? அதாவது சூரியனின் கதிர்கள் நேரடியாக விழுகின்ற சிவஸ்தலங்களுக்கு சென்று அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது நன்மைகளை உண்டாக்கும். உங்களின் முன்னோர்களுக்கான தர்ப்பண காரியங்களை தடையில்லாது செய்வதும் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் தடை தகர்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் சிவபெருமானுக்கு நீங்களே வழிபாடு செய்வது சிறப்பான சிந்தனைகளை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.